இன்றைக்கு தளபதி என்று ரசிகர்களால் கொண்டாடப்படும் விஜய் அவர்கள் எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு முழுக்க முழுக்க முக்கியமான காரணம் கேப்டன் விஜயகாந்த். தொடக்கத்தில் விஜய் நடித்த படங்கள் சரியாக போகலை, சரியாக ஓடலை. அதனால் எஸ் ஏ சந்திரசேகருக்கு ஒரு மன வருத்தம், என்னடா நம்ம பையனை வந்து சினிமாவில் அறிமுகப்படுத்தணும், நம்ம பையன் வந்து முன்னேறி வரமாட்டான் போல், என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு விஜய் எப்படியாவது ஒரு பெரிய நடிகனாக மாற்றணும், உருவாக்கணும் அப்படின்ட்டு விஜயகாந்த் கிட்ட போகிறாரு. விஜயகாந்த் கிட்ட விஷயத்த சொல்கிறாரு. செந்தூர பாண்டின்னு ஒரு படம் எடுக்கிறேன், அதுக்கு வந்து நீங்கள் விஜய்க்கு வந்து கெஸ்ட் ரோலாக நடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. விஜயகாந்த் என்ன பண்ணுறாரு, சொன்ன ஒரே வார்த்தையில் சரிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த படமும் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு படம் வெளியே வருது. படம் மெகா ஹிட் அடிக்குது. அந்த படத்திலிருந்து விஜய் என்ற சிறிய நடிகன் ஒரு பெரிய நடிகனாக உருவெடுக்கிறார். அந்த படம் பம்பர் ஹிட் ஆகி விஜய் வந்து பெரிய பிரபலமாக உருவாக்குது. இந்த செந்தூர பாண்டி படம் தான் முக்கியமான காரணம். அதுவும் விஜயகாந்த் கெஸ்ட் ரோலில் நடித்ததுனால தான் இந்த படம் ஒரு பெரிய படமாக, ஒரு பெரிய மெகா ஹிட் படமாக அமைஞ்சது. இந்த படத்துக்கு ஒரு ரூபா கூட விஜயகாந்த் சம்பளம் வாங்கலை. ஆனாலும் எஸ் ஏ சந்திரசேகர் என்ன பண்ணுறாரு, விஜயகாந்த் பேரில் ஒரு இடத்த வாங்கி அதுக்கு பட்டா போட்டு பத்திரத்தையும் பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட கொடுக்குறாரு. அதை பார்த்துட்டு விஜயகாந்த் செம டென்ஷன் ஆகுறாரு, செம கோவப்படுறாரு. ஏன் இது மாதிரி எனக்கு பண்ணீங்க, நான் தான் சம்பளமே வேணான்னு சொன்னனே, நீங்கள் வந்து இப்படி பண்ணியிருக்கீங்களே, என் பேரில் உங்களை யார் இடத்த வாங்க சொன்னது அப்படின்ட்டு கோவப்படுறாரு. உடனே எஸ் ஏ சந்திரசேகர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து செந்தூர பாண்டி படத்தில் நடித்ததுனால தான் என் பையன் பெரிய ஆளாக வர்றதுக்கு இந்த படம் தான் காரணம், அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான், அதுக்கு வந்து நான் நன்றி கடன் செலுத்த வேணாமா, அதனால தான் இந்த இடத்த வந்து உங்கள் பேரில் வாங்கி கொடுத்துருக்கேன், வச்சுக்கோங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்ட்டு, அது என்னுடைய கடமை அப்படின்ட்டு விஜயகாந்த் கிட்டே எடுத்து சொல்லியிருக்காரு. அதுக்கு பின்னாடி தான் கேப்டன் விஜயகாந்த் கோவப்படாமல் பொறுமையாக போயிருக்காரு, சமாதானம் அடைஞ்சிருக்காரு. இப்படி ஒரு நல்ல மனசு மற்ற நடிகருக்கு வருமா அப்படின்றத ரொம்ப கேள்விக்குறியான விஷயம். தனக்கு உதவலைனா கூட உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு உதவி செய்கிறது விஜயகாந்தனுடைய ஒரு தலையாய பண்பு. எஸ் ஏ சந்திரசேகர் படத்தில் தான் நிறைய படத்தில் விஜயகாந்த் நடிச்சிருக்காரு. அந்த படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.